அதிகம் பேசாதே, ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
என்ன பேசணும்? பிஞ்சு குடிச்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏய்
உங்க குடிச்சிட்டு போறியா? எனக்கு சட்டை இருந்தா போதும், அடுப்பு போறதுக்கு போ.
டேய், நீ பீஸ் போன பல்புடா.
என்ன ஏ பீஸ் போனா உடனே எரிய வச்சுக்கிண்டி கணக்குன்னு குடிச்சுக்கிண்டி நானு.
அடடே, ஒரு ரெட்டு அடிச்சா கீழே விழுந்துருவா போற.
கைய வச்சா தானே தெரியும் பீஸ் போன பல்பா டிரான்ஸ்ஃபார்மர் மானே.
அவன் கிடக்குற.
ஐயா சொல்லிட்டு பெரிய தொட்டில
உன்ன மாதிரி நினைச்சுக்கல ஒரு ஒரு ஊத்துறானு ரொம்பத்துக்கு அது 1000 முறை பிடிக்கணும்.
அதானே வேலைக்கு வாடினா வரணும் நீ.
மம்மி ஆமா,
மம்மியா பார்த்தா அம்மி மேரிக்கிறா மம்மியா.
இங்க பாருங்க. ஏமா ஏமா இப்படி வந்து வழக்கமா அடிக்கிறாங்க? அம்மா, இவங்க யாருமா? இவங்க
யார் தெரியுமா? இவன் ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா?
ஆமாமா.
ஏமா வந்துக்கிறாரு?
என்னம்மா செய்வது? வேலைக்கு வர்றது என் நாடு மேல அடியா.
அம்மா இவங்க மூணு பேர்ல யாருமா ஜமீன்தாரு?
அமைதி அமைதி.
இவர்தாம்மா.
அதுக்கு நான் முதல்ல சொன்னேன் நான்.
என்னத்துக்கு?
அவ ஜமீன்தார் யாருன்னு கேக்குறா. ஒருத்த ஜட்டி உள்ள போறானா மேல போறாரு நீ. ஜமீன்தார் யாருன்னு கேக்குறா இல்லையா?
சந்தேகம் வந்து
ஓ கட்டாயிடும்.
அம்மா, இத பாருங்கம்மா, உன்னை அடிச்ச பிறகு இனிமேல் எங்க உயிரே போனாலும் வேலைக்கு போக கூடாதுமா.
என்னம்மா எப்படிம்மா பொழைக்கிறது?
ஏமா பழைக்க முடியாது?
ஏமா எப்படிமா?
ஏன் பழைக்க முடியாது? இந்த ஜமீன்தார் எல்லாம் வேற இடத்துல ஜமீன்தார் இருக்கிறாங்க.
பொம்னேட்டிகளா கலக்கிறாளுங்க.
எங்க போய் பழகிருக்கலாம்?
ஏ கம்மியாடி
வாயடி வாடி, எங்க நாடி நம்ம போய்க்கு இருக்கிறோம்.
அம்மா இங்க பாருங்க.
இங்க போய் வேலைக்கு போகணும்.
அவங்க பாருங்க.
அது என்ன ரொம்ப போச்சு.
வீட்டுக்கு போமா, நாங்க அவங்கள பாத்துக்கிறோம்.
அவளுக்குள்ள ஒத்துமை இல்லாம அவனை கும்பிடுறா இன்னைக்கு.
ஆமா போமா, நான் நான் பாத்துக்கிறேன்.
போமா.
ஐயா வணக்கங்க.
டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
ஏன்
ஏய் டைம் இல்லடி.
ஏண்டாப்பா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கிறலாம் நீ கேட்க கூடாது. டைம் இல்லன்னா விட்டுன்னு கம்பெனியா ஏடா கூடமா பேசுற
ஓஹோ, என்னது?
உம்மாலையும் சேர்த்து அழிச்சிடுவேன்.
வாடா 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 வாடா.
என்னடா
வந்துட்டு என்ன பண்ண போற?
நான் என்னன்றேன்?
ஒருத்தன் வந்துட்டு என்ன பண்ண போற? ஏய் என்ன பண்ண போற?
ஏய், அதிகம் பேசாதே, ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
என்ன அதிகமா பேசணும்னா பிஞ்சு குடிச்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏய்
உங்க குடிச்சிட்டு போறியா? எனக்கு சட்டை இருந்தா போதும், அடுப்பு போறதுக்கு போ.
டேய், நீ பீஸ் போன பல்புடா.
என்ன ஏ பீஸ் போனா உடனே எரிய வச்சுக்கிண்டி கணக்குன்னு குடிச்சுக்கிண்டி நானு.
அடடே, ஒரு ரெட்டு அடிச்சா கீழே விழுந்துருவா போற.
கைய வச்சா தானே தெரியும் பீஸ் போன பல்பா டிரான்ஸ்ஃபார்மர் மானே.
அவன் கிடக்குற.
யாரு?
அவங்க ஒரு ரெட்டு அடிச்சா
எரிமலை எப்படி வெடிக்கும்?
கம்முன்னு இருக்கா? இந்த நேரத்துக்கு தான்
ஏத்தி எடுத்து போற பேத்தா சாங் கேளியா?
எல்லாம் ஊழசாது அவனுக்கு.
யாருக்கா?
கேவலம் ஒரு பட்டத்தி
அவனுக்கு.
ஏய்
ஏய்,
ஆளா பார்க்காத.
பரந்த பரந்த மனச பாரு, பரந்த மனச பாரு.
அதுதான் சொல்றேன். அவன் என்ன ஏய் தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏய்
போய் போய் பொம்பளைங்க போய் சண்டை போய் என்னடியா என்னடி?
சரி, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு வந்தது வரத்தமா பொம்பளைங்களை போட்டு அடிக்கிறீங்களே, நீங்க ஆம்பளைங்களாடா?
ஆமா பின்ன நாங்க
அவ சொல்றாள், நீ சொல்லிடுறா.
எங்களை பார்த்தாடி ஆம்பளை கேட்கிற ஐயா யார் தெரியுமா?
யாரு
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்காரன் ஜமீன்தார்.
இருக்கட்டும், எங்களுக்கு என்ன ஐயா?
வேலை கூட்டம் உங்க அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டாடியே.
யோ சைலண்ட், நாங்க ஒண்ணு காலத்துக்கு வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லல. இன்று ஒரு நாள் குடும்பத்தோட கோயிலுக்கு போறோம், மரியாதையா லீவு தானே கேக்குறோம்.
ஏண்டி மரியாதை லீவு கேக்குற?
ஏன்
லீவு போட்டா எப்படி சம்பளம் வரும்?
வருஷம் 360 நாள் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
வேலை செஞ்சு தாடி அவனை அடிமை நாய்க்கல.
யாரு அடிமனாயி என்ன அடிமணி எழுதி வச்சுட்டுக்குடா?
நீங்க தாண்டி குடும்பம் இருக்கிற அந்த இடம் கூட எங்க ஐயாவுக்கு சொந்தம்.
ஏய், அடிமலா அந்த காலம், இப்ப அப்படி கிடையாது.
பார்த்தா வீட்டை கொளுத்திடுவோம், வீட்டை கொளுத்திடுவோம்.
யாரு உன்னால முடிஞ்சா கொளுத்துற?
என்னடியா
டேய், வேலைக்கு வர முடியாதுடா, வர முடியாது.
வேலைக்கு வர முடியாது. அடிபட்டு மரியாதை.
அந்த பேச
பாடாமலா
ஆடுகிறேன்.
பாடாமல் பாடுகிறேன்,
சும்மா பாருறியம்மா,
வேதனையால் வேதனையால்.
அவன் நிலைமையை பாரு. அவங்க ஆடா, நீ ஆடலாமாடா? பார்த்தா புடிச்சா ஒரு கறி சேர மாட்டா குடிச்சு தாண்டி.
இலை பேசலாம்
போடுங்க, ஒண்ணு போடுங்க.
செத்துருவா செத்துருவா.
இளம்
அடிப்பா மேல அடிப்பா.
வேதனையால் வாடுகிறேன்.
போடா
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? கேட்டு வா, வேதனையால் வாடுகிறேன் நான்.
வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நான் குளிக்கிறேன்.
சத்தியமா சொரிநாய் கூட உன் மகத்துல படுத்து வச்சுக்கிறேன். கம்யூனிட்டி என்னடா கத்தாய் நாட்டாங்க?
யோ, யாரு நீங்களா? நீங்களா யாரு? யோ, நீங்களா யார்? யார் இப்படி அடிக்கிறீங்க?
நாங்க யாருன்னே தெரியாத எவ்வளவு நேரம் பாத்துக்கிறேன்.
என்ன என்ன வரலும் பொம்னாட்டி வச்சுக்கிறேன், நின்னு வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குறான் பாரு.
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்த? இந்த ஊருக்கு நானும் புது ஆளு.
புது ஆளு.
ஆமா, அதனால தான் வேடிக்கை பார்த்தேன்.
ஐயா யார் தெரியுமா?
நீங்களாம் யாரு?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
ஓ, ஜமீன்தார் இவர்தானா?
எங்களை கேக்குறிய, நீ யாரு? உன் பேரு என்னப்பா?
நானு வேலாய்க்கு அண்ணன் மகன். என் பேரு ராஜா.
ராஜாவா?
ஆமாம்பா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன்பா?
ராஜா.
ராஜா.
ராஜா பக்கத்துல கைந்தா
சரி, இப்ப என்னதான் தவறு செஞ்சு ஏன் அடிக்கிறீங்க?
என்னடா?
தவறு செய்தாதான் அடிக்கணும். தவறு செய்யாத ஏன் அடிக்கிறீங்க?
வாத்தா சும்மாந்தாவே கூப்பிட்டு அடிப்புனா நாங்க.
கூட்டு அடிப்பீங்களா?
நீ யாரு கேள்வி கேக்குற பிள்ளை அடிக்க மாட்டோமா?
அப்படியா?
என்ன அப்படியே 16 மூட்டை ஒப்படியா அடிக்கிறா?
ஜமீன்தாருக்கு தான் வேலையா?
ஆத்தா ஆத்தா கை நீட்டாத்ரா.
என்னடா பாவி, என்னடா இது?
ஆத்தா பழுக்கு பழுக்கு டேய் யாருக்கிட்ட ஆத்தா மூக்கல சேருவா ஊத்தம், காதுல புகை கிளம்பா.
என்னடா கோத்தாண்டீங்க? யாருங்க?
டேய் பார்த்தா குடு கூட பேசாத்ரா. ஆத்தா பேசாத்ரா.
என்னடா,
ஏய் பையா எங்கடா? ஏய்
யாரு யார் அடிக்கிறீங்க?
சித்தப்பா சித்தப்பா என்ன சித்தப்பா?
ஆ, பயம் இருக்கட்டும்.
பாய் கட்டு கட்டா பீடி வாங்கி கொடுத்தானா பாய்?
யாரு யாரு
போடு மாமா, போடு போடு மாமா, போடு மாமா.
மேல கை வச்சு யாரு கேட்டா?
யாரு யாரு?
ஏய் என் சிசி Undertaker. I am John Cena.
அப்படியா?
இரு இரு இருமா இருமா, அப்புறம் போட்டு தள்ளுறீங்க.
தலா போடு தலா அவனை.
அப்புறம் என்ன போட்டு தள்ளு.
ஏய் கவுச்சிட்டு அப்படிதானே இருக்கு தானே உனக்கு அதெல்லாம் நீ பார்க்கறது இல்லையா? நான் இங்க ஆடுறதானே பார்க்கத்தாது இறங்கின்னு போகுது. என்ன பண்றது?
ஏ பீரோ பெருசு கம்முனு இருப்பா.
ஏம்பா நீ வந்ததை வராத முன்ன இப்படி நீ
பெல்ட் வர போடுங்க. கத்தி வேணுமா? This is my Undertaker John Cena.
அண்டா டாக
Knock out knock out.
அப்படியா?
ஏ
This is a Ramesh Studio. Ramesh Studio. எப்படி இருக்கிறான் பாரு.
என்ன ஸ்டுடியோ?
சிரிக்கா பாரு. அப்பதான் ஒரு கெத்தா இருக்கும். எரியுதுடா பத்தின்னு போடா. ஏய் யாரு மேல கை
ஏய்
ஒருத்த போடுறா.
தல மேல கை வச்சானா என்ன?
ஏ கத்தா அவன் கிடக்குறா கொஞ்சம் ஊத்துறாங்க.
டேய்
அம்மா போடியா போடா. என்ன ஓவரா வச்சுக்கிறான்?
ஏய் என்ன போடுன்ற?
டேய் டேய், எங்க பாருடா,
என்ன பண்ணுவா?
ஏய் என்
டேய் இருடா.
அன்னைக்கு 3 பேரா இருந்தா, அன்னைக்கு மொத்தம் நாங்க 3 பேர் இருக்கிறோம்.
காதலி.
டேய் டேய்
இறங்குன்னா உன் மேல பார்க்க மாட்டோம் நாங்க.
ஏ போடுறா.
எதுக்குடா தலை சாமா இருக்குதா? எதுக்குடா சொல்லு.
பெருமை உங்களுக்கு எடுத்துக்கலாம் கம்முனு.
அதனால தான் கம்முன்னு இருக்கிறேன்.
டேய், வழி விடுங்கடா வேலைக்கார பசங்களே.
யாரியா?
டேய், நான் வர சொல்றேன் உன் தம்பி
போடியா போடா.
நீ என்ன பண்ண போற?
என்ன என்ன பண்ண போற?
உன் தம்பி வர சொல்றேன்.
உன்ன என்னடா பண்ண முடியும்? மத்த யாரு மேல கை வைக்கிறா? இப்ப பேசாதீங்க. ஏய் அம்மா கட்டிங் வாங்கிட்டு கட்டிங் போதும்.
மாமா,
கட்டிங் வாங்கிட்டு.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் பாரு அவன்.
டேய், கொலைக்கிற நாயை கடிக்காதுன்னு அர்த்தம். நீங்க ரெண்டு பேரும்.
ஏய்
இல்ல தல, ஓவரா பேசுறேன் தல.
ஏய் கட்டாயிடா பாருங்க.
தல ஓவரா பேசுறேன். நானும் பாக்குறேன்.
டேய் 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 டேய்,
செஞ்சு பேட்டரி வச்சுக்கிறேன் நானு.
வேலைக்கு வர முடியுமா முடியாதா?
இல்ல தல.
டேய், இங்க பாருங்க, இதே இடத்துல எங்க உயிரை விட்டால விடுவோமே தவிர சத்தியமா நாங்க வேலைக்கு வர மாட்டோம்.
வேலைக்கு வர
பாப்பா
வர முடியாது.
வேலைக்கெல்லாம் வர முடியாது, போகையா
முடியாதா? டேய், அவன் வாயால
உயிரே போனாலும் வேலைக்கு வர முடியாது.
வர முடியாது.
பாய் சொல்லு தலைக்கு சொம வாட்டா சொல்லு.
தலைக்கு சமைச்சிருவாங்க.
பாவியேடா சண்டாள சதிக்கிற பாவி, வேலைக்கு வரமுடிய சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா. ரோஜா, உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிணக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உங்கள் முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டனே இறைவா. கோடைக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு கோடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதுன்னு.
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுறவ செஞ்சு வச்சேன், உடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததன் ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
உன்னை மட்டும் பிரித்ததென்ன?
ரோஜா, இதற்காக உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உன்னை பிள்ளை வளர்த்தனடி. இந்த அம்மா விட்டு போவனுக்கு எப்படி மனசு வந்தது? ஏடா சத்தி, அட பாவி, வேலைக்கு வர முடியும் சொன்னே ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டு ஏடா சண்டலா. இனிமேல் இந்த ஊர்ல வாழவே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுகிறோம்.
கன்ஃபார்ம்டா.
என்னடா
லூசு லூசு.
யார் லூசு?
ஏய் இருங்க, என்னத்தான் அங்க கொதிக்கிறா?
ஏய் அங்க கொதிக்குதுடா.
ஒரு மனுஷனா பொறுத்தா நெட்டால போனாய்யா, கோவப்படக்கூடாது.
ஏன்?
ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆமாம்பா, செவன் அப் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி வந்து வாயில் ஊத்து.
அரை லிட்டர் வாங்கி தர சாப்பிடு.
ஏய் சை மூதேவி, ஏய் அறுவடை செய்யறா.
என்னங்க?
அறுவடை செய்ய காத்து கிடக்குது நெல்மணி வத்தம் எல்லாம் கீழே சிந்தி சிந்தி கிடக்குது.
ஆமா
அப்படி இருக்கும்போது வேலை வேலை வருமானம் சொன்னாங்க.
ஆமா,
அவங்க குடும்பம் கொலை செஞ்சோம். சரி அவங்கள விடு, நாட்டு மக்களை போய் கூட்டு வாடா.
வேலாய் குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்சோம். பார்த்தாங்க இருந்த கூலியெல்லாம் இதுக்கு மேல ஜமீன் தான் ஜமீன்தார் நம்மளையும் கொண்டுடுவாரு அப்படின்னு மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிட்டாங்க ஐயா.
ஒருத்தர் கூட இல்ல, ஒரே ஒருத்தர் கூட.
ஒரு கூலி ஆள் கூட கிடையாது. ஆஹா
டேய் அப்படி என்றால் இப்போது அறுவடை செய்யணும். என்ன செய்யறது? டேய் கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, இப்ப எனக்கு நீதான் தெய்வம்.
ஏங்க ஓ நான் தெரியுமா?
ஆமா, உன்னை தான் நம்ப நான் இப்போ.
நானா? என்னை நம்பிக்கை இல்ல.
ஏன்னா எல்லாரும் போயிட்டாங்க, இப்போ உன்னை தான் நம்பி வந்தீங்க.
என்னை நம்பிக்கை இல்ல. உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துறேன் நான்.
எங்க அப்படி சொல்லு.
உயிர்வானே எடுத்துங்க. அறுவடை செய்து முடிக்கணும் ஒரே ஒரு வயதாய்யா.
என்ன?
இப்ப நம்ம ஜமீன் தான் கூலி ஆளுங்க இல்ல. உங்க மாமனார் இருக்கிற அவரும் ஒரு ஜமீன் தானே. நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்கள் அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
ஆமா. வெக்கம், வேதனை, அவமானம். என்னுடைய மாமனார் வீட்டுக்கு நான் போய் கூலியால் அனுப்பி கேட்கவா?
ஆனா நீ ஏன் போற?
திருமணம் செய்து நான் முதற்கொண்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்குறது கிடையாது.
வரதட்சணையா ஒரு குண்டுமணி கூட வாங்கல.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏங்க போறீங்க?
ஏன்
உங்க மனைவி இருக்காங்களே, அவங்கள அனுப்புங்க.
சைலன்ஸ்.
ஒரு பொண்ணு போய் அப்பா கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்களா? நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
கணக்கு பிள்ளை, இதுக்குதான் உன்னை நான் கூட வச்சுக்கிறேன்.
அதேதான் கூப்பிடாம.
கணக்கு பிள்ளை, நீ சொன்ன மாதிரி செய்யலாம். மருதேவி,
ஏமோ ஐநா டூ வீலர் பார்க்கிங் அது
வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, ஆயில் மாத்தணும்.
ஏப்பா என்ன பிரேக் இல்லையா?
ஆயில் மாத்தம்.
பிரேக் ஆயில் சரியில்லை, புதுசா மாத்தணும்.
இருக்கடா, இருக்கும். மருதேவி,
அவன் தான் வந்து இடிக்கிறான், தள்ளி நிக்க தருமா?
ஏன் கணவரை நான் கட்டிப்பிடிக்கிற உனக்கு என்ன?
அறியாத பசங்க தானே பக்கத்துல நிக்கிறான்.
ஐயா ஐயா ஐயா,
நான் தான் கட்டிப்பிடிக்கிறத கண்களை போட வேண்டியதானே?
நீங்க அப்பப்ப செய்வீங்க, நாங்க கண்ணை மூடுவாங்க, கட்டி பிடிப்பீங்க.
ஏதா
என்ன
ஏறியா போன சரி.
மருதேவி, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
என்னங்க என்னங்க கணக்கு
ஏங்க
அதுவான சந்தோஷமான செய்தி.
சாவறதா சந்தோஷம்
மருதேவி, உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி.
சொல்லுங்க. என்னங்க என்னங்க சொல்றீங்க?
இப்போதான் நீ உன் தந்தை வீட்டுக்கு போய் வரணும். உண்மை.
என்னங்க நேரம் வருது, வாங்க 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 வாங்க.
போவாள்.
மாமியார் வீட்டுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்டு கிடையாது.
கிளம்புது கிடையாது.
ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு பாரு, உடனே கிளம்பிருச்சு.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
என்ன என்னம்மா வாயில
தொப்புள் கொடி உறவு. ஆனா கணவனுடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு.
சைலண்ட் சைலண்ட்.
ஒரு பெண்ணா பிறந்தவ காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் ஆத்தா வீட்டுக்கு போனோம், தாய் தந்தை சந்திக்கிறோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சந்திக்கிறோம், மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பாங்க.
சைலண்ட்.
அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்கள்லாம் அனுசரிச்சு நடந்து நல்ல மருமகள் பேர் எடுத்தாதான் ஒரு பெண்ணுக்கே பெருமை. தாய் வீடு வேற மாமியார் வீடு பிரிச்சு பேசாத.
ஆ? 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 ஆ?
ஏய், எல்லாம் ஓட்டிங்கிறீங்க.
ஆ?
என்ன இங்க என்ன ஓடிக்கிறீங்களா? மருதேவி, எதுக்கு தெரியுமா உன்னை அனுப்புறேன்?
என்னங்க சொல்லுங்க.
இப்போது அறுவடைக்கு அனைத்தும் காத்து கிடக்கிறது.
ஆமா,
1000 வேலை அறுவடைக்கு தயாராகிடுச்சு. நெல்மணிலாம் சிந்தனை நிலைமை ஆயிடுச்சு. உன் தந்தையிடம் சென்று கூலி ஆட்களை கூட்டு வரணும்.
ஏங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க.
கணக்கு இல்ல, கணக்கு இல்ல, கணக்கு இல்ல.
புண்ணு தலையே மெரிக்கிறாயா? வேலாயி குடும்பத்துல யாராவது செத்துட்டாங்களாமா?
தவறா நினைக்காது.
அந்த சாவுக்கு போய்க்கிறா வேலாயி.
போவு வேலாயி.
ஆமா.
ஆமா,
காலையில 6 மணிக்கு வந்து குடிதால குடிர் வண்டி வரவே மாட்டான்.
குஞ்சாருன்னா செஞ்சு நிமிந்து புடுனா பாரு,
இருக்கிற வேலை பார்த்தாலும் இழுத்து போட்டு செய்வா.
அவளே இஷ்டு போட்டு செய்வா இருக்கிற வேலையெல்லாம்.
என்னத்தா வேலையே?
என்னங்க இவ்வளவு தானங்க?
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை ஏன் தந்தை எடுத்து உழைத்தா போதும்,
ம்.
வாயில
ஆயிரக்கணக்கான ஆட்கள் அனுப்பி வைப்பார். நேரமாகிறது, நான் சென்று வருகிறேன்.
மா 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 ப்ளீஸ் கம்.
என்னடா
ஓ முதல்ல அதிகமா அழைப்பேன்.
பாண்டு கூப்பிடுவாங்க.
முதல்ல கூப்பிடுவேன்.
வந்துட்ட சொல்லு.
அம்மா ஆத்தா விட்டு போறேன்னா சந்தோஷமா இருக்குமே.
ஆமாண்டா பூவு, ஆமாண்டா.
போகும்போது சும்மா போகக்கூடாதுமா.
ஏன் கண்டிப்பா எதுக்கு?
காலி கட்டப்படி பேக் ஏற்று போகணும், காலி ஏற்று போகணும்.
ஓ, அதனால ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய கொய்யா அண்ணா சாத்திரி வாங்கிட்டு போட்டேன்.
அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன?
ரெண்டு பணம் போய் சுற்றி ஏற்றுமோ.
பணமா
நீ ஒரு கொட்டை உங்க போகிற கொட்டை சொப்பிங் அடிப்பீங்க.
இடிச்சு போடுவேன்.
மூணு கொட்டையா இருந்தா என்னடா பண்ணுவ?
பின்னால் அவருக்குறாரு, அவர் சொப்பிங் ஆட போறாரு.
ஏய்
யாருன்னா சப்பிங் கடந்து போங்க.
அம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா,
போயிட்டாங்களா ஆட்களை கூட்டி திரும்பி இருப்பார்.
ஆமா, அது மாதிரி பிரிக்கவே கூடாது.
அப்பதான் கட்டை போய் பிரிக்கணும் கூடாது.
சரிப்பா.
ஆத்தா வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருப்பாங்க.
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா, ஆடூர்ல இருக்கிறவங்களை கேளுங்க தாயே.
ரேஷன் கார்டில் போட்டு பருப்பு இருக்கும், கிச்சன் ஆயில் இருக்கும், பாமாயில் எண்ணெய், சர்க்கரை, டீ தூள் எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கின்னு இப்போ இந்த பொங்கலுக்கு கொடுத்தாங்க பாரு.
ஆமா, 1 கிலோ, 1/2 லிட்டரு, 1/2 லிட்டரு, 2 கிலோ. ஆமா, ஓஹோ, ஆமா, ரேஷன் போடவே வேஸ்ட்
ரேஷன் போடுவேன் எல்லாமே இருக்குமா.
1000 ரூபாய் துட்டு
கரும்பு.
பொங்க சாமான் மொத்தம் இருக்கும்.
ஆமா,
அதெல்லாம் எடுத்து கட்டப்பையில் போட்டுக்கின்னு ஒன்றும் விடாத மூட்டை கட்டிக்கின்னு வந்துடும் நம்ம வீட்டுக்கு.
யாரானா தொட்டி தாலி கட்டிய மனைவி அடித்தவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடி சொல்ற மண்டி.
ஆமா ஆமா, நானு
நாங்க யாரு எப்படியாப்பட்ட பண்ற சந்தனமோ பூமணமோ தேக்கம் பார்க்கும் சாமத்தினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும் பூவழியா வந்து வந்த அமர்ந்த முன்னும் போர்வேதர் கஞ்சாத பொன்னாடாகும் மாடு கட்டி போரடித்தா மாளாது என்று ஆடை கட்டி போரடிக்கூடிய எப்படி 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 யார் எப்படி எப்படி மாடி மேல மாடி கட்டி அதுக்கு மேல தண்ணி டேங்க் போடுறான்.
என்று வாய் மாறுமா தான் மொத்தம் கொய்யா மரமா தான்.
ஏய் பின்னாடி பேஸ் பண்ண போட்டு போறான்.
ஏய், அங்க பாரு, அங்க பாரு.
செம்பருத்தி செடி ஆகுதம்மா.
வீட்டுக்காரர் வந்தா உதைப்பாங்க.
தெரிஞ்சுக்கோ.
வலிப்பாங்க வலிப்பாங்க.
டேய், உங்களை வேற நாங்க எங்க வீட்டுக்காரர் போனா போட்டு உங்க இருவருக்கும்
அம்மா
பாருடா ஐயா
ஏரிக்கரை ஓரமா போற போக்குல ஓலை கொடுத்து கட்டிவிட்டு இருக்காங்க.
வானா
நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ரா.
ஐயோ
கொடுத்த கரங்களை பார்த்து சிவந்து இருக்கிறது.
பாடுறா பாய்ங்க.
ராகி அஞ்சு போய்க்குதா அந்த அளவுக்கா கொத்துக்கிறோம் அப்படின்னா வாரி வாரி கொடுக்கறதுல வெள்ள வளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
சிவந்த கரங்களை அந்த அளவு கொடுத்துக்கிறேன். ஏய் கை பாவனை வள்ளல் ராஜா. ஆமாண்டா.
நாங்க புளியாமட்டிக்கு பொங்கி தூண்டுற பசங்க.
டேய் இருவரும் அன்னாடம் காய்ச்சல
அவ்வளோ ஜன்மன் இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாடுறது ஏன் பார்க்கறதுக்கு
நாங்க ஐயோ அம்மா போடா.
போனாதான் தெரியும். ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல மொயம்பத்து சேருது மல்லி கதம்பம் போயிச்சா பூனை போடுவோம்.
ஏய் அம்மா பரவாயில்ல, ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல முழம்பத்து சேரு எழுபது மல்லி முல்ல கனகாபுரம். ஐயா தெரியுமா 4 கிலோ வெங்காயம் 100.
புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்துக்கு வந்து விட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டு. அப்பா
மாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்து விட்டிருந்த புகுந்து சென்றாய்.
அடடா.
அன்று சென்றவள் இப்போது ஆண் பிறந்த வீட்டு வந்திருக்கிறாய். ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
ஆமா தந்தையே, நலத்தில் குறை என்பது இல்லை அப்பா.
அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறை என்பது கிடையாது மகளே.
அது போதும் எனக்கு.
ஆமா, என்றும் இல்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
அப்பா இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் தந்தையே.
மகளே மருதேகி, நீ யாரம்மா?
அடடா.
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள். எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம் பொருள் வேண்டாம், மான மாளிகை கோட்டை கோபுரம் பணம் பாக்கிய நஞ்சு பஞ்சு உப்பு தொட்டி வரை ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
மகளே, பிறகு
அப்பா உதவி என்று உரைத்தேனே, என்ன தெரியுமா?
என்ன
எங்களுடைய ஜெமினி விளத்திராத்திரம் விளைந்து இருக்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் தந்தையே.
வேண்டுமானால் மருதேகி நிறுத்தும் வார்த்தை. உன் கணவன் யார் என்பதை மறந்து விட்டாயா? மனிதரை மனிதரை மதிக்க தெரிந்தவன், கிராம மக்கள் அனைவரையும் கோத்தடிமையாக அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதாம். மகள் என்ற பாசத்துடன் போல் போர் வீரர்களை பெற்று செல், வாரி கொடுக்கிறேன். ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவா இருந்தது. நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது.
அப்பா
என் முகத்தில் விழிக்காது, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
அப்பா அப்பா, ஐயோ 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 ஐயோ, என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே. அப்பா நான் தாயை எழுத பாவி அப்பா.
சைலன்ஸ்.
எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருப்பது நீங்கள் தானே அப்பா. அப்பா, உறவே என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்தாடு எப்படி வாழ்வது அப்பா? கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா.
உறவே
ரெண்டா குஞ்சு.
கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை
சொல்லி அடையாரும் இல்லை, முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தரையாரும் சோதனை தீரவில்லை, சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தர.
இல்லை, சோதனை தீரவில்லை, சொல்லித்தர யாருமே.